சிவாய நம.
சிவன்.
இன்னைக்கு குறள் அறுபத்தி ஏழு படிக்க போகிறோம் நம்ம.
ம்.
தந்தை
தந்தை தந்தை மகற்காற்றும் மகற்காற்றும் நன்றி நன்றி அவையத்து அவையத்து
மகற்காற்றும் நன்றி அவையத்து முந்தியிருப்பச் செயல்.
முந்தி இருப்பச் செயல் முந்தி இருப்பச் செயல்.
என்ன சொல்ல வர்றாருன்னா தாத்தா,
ம்.
இந்த குழந்தை வந்து ஒருத்தருக்கு கிடைக்கிறது எவ்வளோ பெரிய விஷயம்னு இத்தனை திருக்குறளில் படித்தோம் நம்ம.
ம்.
அறன் வலியுறுத்தலை சொன்னார். அதுக்கப்புறமா இல்வாழ்க்கையில் வந்து அந்த தர்மத்து வழியில் பொருளை சம்பாதிச்சு தர்மத்தின்படி ஆசைகளை தீர்த்துண்டு நியாயமான வழியில் இருந்துக்கிண்டு தன்னையும் காப்பாற்றிண்டு தான் சுற்றத்தார் குடும்பத்தார் நம்மளை நம்பி இருக்கிறவங்களையும் காப்பாற்றிக்கிண்டு வீட்டுக்கு திடுதிடுன்னு சொல்லாமல் கொள்ளாமல் இந்த டெய்லி ஒரு அதிதி தேவோபவா, டெய்லி ஒரு அதிதிக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் இல்லத்தன் இல்ல இல்லத்தரசன் வந்து குடும்பஸ்தன் வந்து சாப்பிடணும் அப்படின்னு நம்ம சாஸ்திரங்கள் சொல்கிறது.
ம். ம். அதித்தினா?
சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு யாராக வேணாலும் இருக்கலாம், அவங்க பிச்சைக்காரங்களாக இருக்கலாம், ஒன் உன்னோட லெவலில் இருக்கிறவங்கள தான் நான் கூப்பிட்டு சாப்பாடு போடுவேன், அவனும் பணக்காரனாக இருக்கணும், அவன் இவ்வளோ படிச்சிருக்கணும், அந்த மாதிரி ஒரு தகுதியும் கிடையாது. அதிதி தேவோபவா. திடீர்னு ஒருத்தன் வந்து சாப்பாடு ப பசிக்கிறதுக்கு என்ன தகுதி, சாப்பிட்றதுக்கு என்ன தகுதி? பசி இருந்தால் சாப்பிட்லாம், அவ்வளோதானே, அதுதானே இந்த ஒரே தகுதி.
ம். ம்.
அப்படி யாரை பார்த்தாலும் அதிதி தேவோபவா, தேவர்களுக்கு பண்ண வேண்டிய பூஜையெல்லாம் அவளுக்கு பண்ணி அவளை சுவாமின்னு மதித்து. அப்படித்தானே ஆதிசங்கரர் குளிச்சுட்டு கங்கையிலேருந்து வந்துட்டு இருக்கும்போது ஒரே அழுக்கு நாத்தத்தோட சடையெல்லாம் போட்டுக்கிண்டு ஒரே கண்ணங்கரையல்னு நாயெல்லாம் பிடிச்சிக்கிண்டு மாம்சம்லாம் சாப்பிட்டுக்கிண்டு சாராயெல்லாம் வச்சுட்டு அப்படியே சண்டாளன் மாதிரி ஒருத்தன் வந்தான்.
ம்.
அவனை விட்டு உடனே வா கூட இருக்கிற சிஷ்யாலாம் நவுந்து போ நவுந்து போ, சுவாமிஜி குளிச்சுட்டு வரார், பெரியவா குளிச்சுட்டு வரா, நவுந்து போ அப்படின்னு. அவன் உடனே என்ன கேள்வி கேட்டான், என்னங்க நீங்கள் உடம்புலேருந்து உடம்ப நவர சொல்கிறீங்களா? அவருக்கும் உடம்பு இருக்குது, எனக்கும் உடம்பு இருக்குது. அவர் உடம்பு செத்து போனாலும் நெருப்பில் தான் போட போகிறீங்க, இல்லை மண்ணுக்குள்ளே புதைக்க போகிறீங்க. என் உடம்பு செத்து போனாலும் நெருப்பில் தான் போட போகிறாங்க, இல்லை மண்ணுக்குள்ளே புதைக்க போகிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் சொல்லலை, அதுக்குள்ளே இருக்கிற உயிரை சொல்கிறோம் அப்படின்னா, உயிர் வந்து நெருப்புனாலையும் பாதிக்கப்படாது. நெ நெருப்பு சுட்டுதுன்னா நம்மளுக்கு தான் சுடும், நம்மளுக்குள்ளே இருக்கிற வா பார்ட்டுக்கெல்லாம் சுடுமா?
ம்ஹும்.
சுடாதில்ல.
எலும்புக்கு சுடாது எலும்புக்கு.
ம் சுடாதில்ல. அதே மாதிரி தான் உள்ளே இருக்கிற ஆன்மாவும், அதுக்கு ஒரு பாதிப்பும் கிடையாது. சூரியன் வந்து நான் சுத்தமான கங்கை ஜலத்தில் மட்டும்தான் நான் என்னோடய வெயிலை அடிப்பேன், சாக்கடையில் போகிற தண்ணி மேலெல்லாம் என் வெயில் அடிக்க மாட்டேன்னு சொல்லுவானா?
ம்ஹும்.
எங்க வேணாலும்
ம் இப்படி இருக்கும்போது உள்ளே இருக்கிற ஆத்மாவோ என்ன பண்ணாலும் அசுத்தம் ஆகாது, வெளியில் இருக்கிற உடம்போ என்றைக்கா இருந்தாலும் அழிஞ்சு போக போகிறது.
ம் ம்
இதில் எதுலேருந்து எதை நவுந்து போக சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டேன் அந்த வந்த சண்டால.
ம் ம் ம்
உடனே ஆதிசங்கரருக்கு புரிஞ்சிடுத்து. அவர் வேதம் இல்லாமல் படிச்சிருக்கார்ல, அதிதி தேவோ பவாவும் படிச்சிருப்பார்.
ம்
சரி, இவர் சாதாரண ஆள் இல்லை, இந்த மாதிரி மாம்சம் சாப்பிட்டுக்கிண்டு சா ஒரே போதையில் இருந்துக்கிண்டு நாயெல்லாம் மேய்ச்சிக்கிண்டு அழுக்கு நாத்தத்தோடு இருக்கிறவன்ட்டேந்து இந்த வார்த்தையெல்லாம் வருதுன்னா ஏதோ விஷயம் இருக்குது உள்ளே இவனுக்குள்ளேயும் அப்படின்னு, நீனும் எனக்கு சுவாமி தான், நீனும் எனக்கு குரு தான், நான் உனக்கு நமஸ்காரம் பண்ணுறேன் அப்படின்னு அவன் மேலே ஸ்லோகம்லாம் பாடிட்டார்.
ம்
மனிஷா பஞ்சகம்னு அஞ்சு ஸ்லோகம் அவனை பு புகழ்ந்து. இந்த மாதிரி விஷயம்லாம் தெரிஞ்சவன் சண்டாளனாக இருந்தாலும் அவன் எனக்கு குரு அப்படின்னு அவனை சோதரம் பண்ணி பாடுறார். அது மாதிரி அதிதி தேவோ பவான்னா சுவாமி எந்த உருவத்தில் வேணாலும் வருவார், சரியா?
ம்
அதனால் இந்த மாதிரி பசியோடு இருக்கிறவங்க அப்படின்னா அவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் சாப்பிட்ணுன்னு நம்ம சாஸ்திரம் சொல்கிறது.
ம்
அந்த மாதிரி ஊருக்கு உழைக்கிறவங்க, இந்த களப்பணியாளர்கள்லாம் சொல்கிறாங்கல்ல அவங்க, அப்புறம் ஊருக்கு நல்லதை உபதேசம் பண்ணுறவங்க, சன்னியாசிகள், படிக்கிற மாணவர்கள், இந்த மாதிரி எல்லாரையும் காப்பாற்றிண்டு சமுதாய அந்த ஒரு உயர்ந்த நோக்கத்தோட பரந்த உள்ளத்தோட கிரகஸ்தன் இருக்கணும் அப்படின்னு அவ்வளோ பெரிய கடமை அவனுக்கு சொல்லியிருக்கு.
ம்
அதுக்கு அவனுக்கு ஃபுல்லாக இருந்து அவனை என்கரேஜ் பண்ணி அவன் டயர்ட் ஆகிடாமல், சோர்ந்து போயிடாமல், அப்படியே வெறுத்து போயிடாமல் அவனை சந்தோஷப்படுத்திண்டு அவன் கூட குடும்பத்து வேலையெல்லாம் ஷேர் பண்ணிட்டு அவனுக்கு முழு துணையாக இருக்கிறதுக்கு ஒரு பொண்ணு.
ம்
ஏன்னா இந்த பசங்களுக்கு வந்து புசுக்கு புசுக்குன்னு கோபம் வந்துடும். அதனால தான் சந்தியாவந்தனத்தில் காமோகா ரிஷித் மன்னிரகா ரிஷித் நமோ நமஹான்னு ஒரு மந்திரத்தை வச்சாங்க. ஆசையினாலையும் கோபத்தினாலையும் இவன் தப்பு தப்பாக பண்ணிவிடுவான் எதையானும். அதெல்லாம் தாண்டி அவனை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு தான் வந்து ஒரே சமயத்தில் பத்து வேலையை செஞ்சு பலசாலியாக இருந்து பொறுமை, தியாகம், தனக்குன்னு சூப்பராக அவனை சமைப்பா. ஆனால் யாரான குழந்தைகள் வந்து கேட்டுதுன்னா அவளுக்கு பரிமாறிடுவாள். அந்த மாதிரி இருக்கிற ஒரு பொண்ணை இவனுக்கு துணையாக வச்சு ரெண்டு பேரும் சேர்ந்து அந்த மாட்டு வண்டியில் எப்படி ரெண்டு மாடு போட்டிருக்கும், ஒரு மாடு நான் வரமாட்டேன் நீ பெட்டாடி போ அப்படின்னா வண்டி போகுமா?
ம் ம்ஹும்.
அது மாதிரி தான் இவ ரெண்டு பேரும். இந்த மாதிரி இருக்கிற தம்பதிகளுக்கு அலங்காரம் மாதிரி குழந்தைகள் பிறக்கிறா, அவளுக்கு அறிவோடு பிறக்கிறா.
ம் ம்
ஏன்னா இவாக்கிட்ட இருக்கிற அறிவு அவளுக்கு வருது. ஆத்மாவை புத்திரநாமாசி, நீயே தான் திருப்பி குழந்தையா பிறக்கிற அப்படின்னு வேதம் சொல்கிறது.
ம்
சரியா? அப்படி கிடைக்கிற குழந்தைகள் அதுகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு, அதுகள் தான் பிறந்து கொடுத்தேன்னு விட்டுட்டு போயிடாத.
அதுகளோட டைம் ஸ்பெண்ட் பண்ணு. அது மேலே உன் பட்டாலே உனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும், நன்னா இருக்கும் உனக்கு. அதுகள் பேசுகிறத கேளு, மியூசிக் எல்லாம் விட அது இனிமையாக இருக்கும் அந்த குழந்தை பேசுகிறத மழலை சொல் அப்படின்லாம் சொன்ன தாத்தா இப்போ வந்து அந்த குழந்தையெல்லாம் வந்து இப்போ டைமே இல்லை, எல்லோரும் பிஸி பிஸின்னு ஓடுறா, காசு காசு காசு, பணம் பணம் பணம், வீடு பங்களா காரு, ஊர் சுற்றி பார்க்குறது எல்லாத்தையும் பண்ணுறா. குழந்தையே இன்னும் பிறக்க மாட்டேங்கிறது. பின்ன இப்படி சேர்த்த இவ்வளோ காசு பணம் பங்களா காரு நகை இதெல்லாம் என்ன பண்ணுறது? அதனால தான் வள்ளுவர் தாத்தா சொன்னார், தம்பதிகள் அந்த குடும்பத்தில் இருக்கிற ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்கு சொத்து வந்து இதெல்லாம் கிடையாது, குழந்தைகள் தான் உண்மையான சொத்து, குழந்தைகள் தான் அவளுக்கு அலங்காரம். இவருக்கு வயசாகிடும், நன் அந்த கணவனுக்கும் மனைவிக்கும் வயசாகி வீட்டில் உக்காந்துருவாங்க.
ஆ. ம்.
ஆனால் இவ பண்ணுற தர்ம காரியத்தை
ம்.
போய் அந்த பையன் எல்லா ஊர்லேயும் போய் பண்ணின்னு தானே இருப்பான். இப்போ இன்றைக்கும் ஆதிசங்கரரை எல்லாருக்கும் தெரியும், அப்துல் கலாம் தாத்தாவே எல்லாருக்கும் தெரியும்.
ம். ம். ம்.
யாருங்க இவங்க அப்பா என்னமா வளர்த்துருக்காரு, நல்ல குழந்தையா வளர்த்துருக்காருங்க, நல்ல அறிவோடு வளர்த்துருக்காருங்க, நல்லா படிக்க வச்சுருக்காருங்க, நல்ல குணங்க அப்படின்னு எல்லாரும் பாராட்டுறதெல்லாம் இப்போ யாருக்கு போய் சேரும்? கேட்கும்போது சந்தோஷமாக இருக்கும் அந்த அம்மா அப்பாவுக்கு.
அம்மா.
அப்போ அவர் என்ன பண்ணணும்? வெளியில் போய் திட்டு வாங்கிட்டு வர, எங்கே போனாலும் பிரச்சனையை இழுத்துன்னு வரான் என் புள்ள அப்படிங்கிற மாதிரி ஒரு பிள்ளையை பெற்றா பெருமைப்பட முடியுமா?
ம்ஹும்.
அதுதான் வள்ளுவர் தாத்தா இந்த குறளில் சொல்கிறார். இப்படி இருந்து இருந்து பொக்கிஷமாக உங்களுக்கு சொத்து மாதிரி உங்கள் குழந்தை கிடச்சிருக்கு, நீங்கள் பண்ணின புண்ணியம்தான் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அப்படி குழந்தை வேணும்னு முடிவு பண்ணி அதுக்கே நம்ம மனசை செலுத்தி சுவாமிக்கிட்ட வேண்டின்டா தான் குழந்தை பிறக்கிறது.
ம்.
பணம், வேலையை விட மாட்டேன், அங்கே படிக்க போகிறேன், இங்கே இந்த வேலை செய்ய போகிறேன், இங்கே இவ்வளோ சேர்த்துவிட்டு தான் அதுக்கப்புறம் தான் அப்படி இப்படின்னு எல்லாத்தையும் பிளான் பண்ணின்னு இருந்தா நம்ம நினைக்கும் போது குழந்தை பிறக்க மாட்டேங்கிறது.
ஆ. ம்.
அதனால் ரொம்ப முக்கியம் குழந்தை பிறக்கிறது. அப்படி பிறந்த குழந்தைக்கு தந்தை மகற்கு ஆற்றும் நன்றி.
ம்.
அப்படி பிறந்த குழந்தைக்கு தந்தை அம்மா அப்பா என்ன பண்ணணும் அப்படின்னா, அவையத்து முந்தி இருப்ப செயல். அவைனா வந்து சபை, படித்தவங்க இருக்கிற சபைன்னு அர்த்தம். உடனே கோலி குண்டு விளையாடுற டீமு, சினிமா தேட்டரில் போய் கூத்தடிச்சு கும்மாளம் போட்டு அமக்கலம் பண்ணுவாங்களே அந்த டீமுன்னு அர்த்தம் இல்லை.
ம்.
சபை அப்படின்னாலே ஒரு இந்த பாட்டில் வருமே, மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும்.
மாலை.
அப்புறமா கற்றோருக்கு சென்றவிடமெல்லாம் சிறப்பு. படித்தாச்சுன்னா அவன் எந்த ஊருக்கு போனாலும் அவன் பேசுகிறத எல்லாரும் கவனித்து கேட்குறா. அப்துல் கலாம் தாத்தா எங்கேயோ பிறந்தார் ராமேஸ்வரத்தில், ஆதிசங்கரர் காலடியில் பிறந்தார் கேரளாவில்.
ம். ம்.
ஆனால் அவள் பேச மாட்டாளா, அவள் என்ன சொல்ல போகிறா என்ன சொல்ல போகிறான்னு உலகம் முழுக்க கேட்டுன்னு இருக்கு.
ம்.
அந்த மாதிரி அதுதான் அவை எந்த சபையில் போனாலும் அவையத்து முந்தியிருப்பச் செயல். சிவனுக்கே அப்படி ஒரு பேர் உண்டு. சபாபிய சபாபதிபியச்ச ஓ நமஹா அப்படின்னு வேதத்தில் வரும்.
ம்.
பரமேஸ்வரன் வந்து சபாபதி, அந்த சபைக்கு தலைவனாக இருக்கான் அப்படின்னு. அந்த தகுதியை பிறந்த ஒவ்வொரு குழந்தைக்கும் கொடுக்க வேண்டியது அவள் அப்பாவோட வேலை.
ம்.
இதுதான் புறநானூறுன்னு இன்னொரு புஸ்தகம் இருக்குது, இன்னொரு புலவர தாத்தா எழுதியிருக்கார். அதில் வந்து சான்றோனாக்குதல் தந்தையின் கடனே அப்படின்னு சொல்லுவார்.
ம். ம்.
பிறந்த குழந்தைக்கு எல்லா படிப்பையும் சொல்லி கொடுத்து, எல்லா குணங்களையும் சொல்லி கொடுத்து, பேச வேண்டிய இடத்துல பேசணும், பேச வேண்டியதை சுருக்கமாக பேசணும், இந்த தேவையில்லாத நேரத்தில் பேசக்கூடாது, இந்த மாதிரி எல்லா விஷயத்தையும் கற்றுக் கொடுத்து ஒரு சபையில் அவன் போனான்னா அவனுக்கு அவ்வளோ மரியாதை, அவன் சொல்கிற வார்த்தைக்கு அவ்வளோ மரியாதை. பேச மாட்டானான்னு எல்லோரும் ஏங்கணும். அவ்வளோ முத்து முத்தாக பேசணும், ஏற்றுக்கிற மாதிரி கருத்தாக அறிவோடு பேசணும். அந்த மாதிரி அந்த குழந்தைய உண்டாக்குறது அப்பாவோட கடமை அப்படின்னு இந்த திருக்குறளில் வள்ளுவர் தாத்தா சொல்லியிருக்கார். இதோடு இன்றைக்கி பாடத்தை இங்கே முடிச்சுப்போம்.
ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம்.